முதியோர் நலம்ங்கிற சீரீஸில் வயதானவர்களுக்கான சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வயதானவர்கள் தங்கக்கிட்ட எப்பயுமே ஒரு சொற்பமான பணத்தை கையில் வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. நீங்கள் ஆணோ பெண்ணோ கொஞ்சம் பணத்தை நீங்கள் பேங்க்கில் போட்டு வைக்கிறது, அதை வந்து யார் மூலியமாவது ஒரு ஏடிஎம் கார்டை கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு வர சொல்கிறது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட தான் நீங்கள் கொடுப்பீங்க. ரொம்ப உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படிங்கும்போது ஒரு நெய்பரோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வந்தாலோ உங்கள் உறவுக்காரங்க யாராவது வந்தாலோ நீங்கள் அந்த ஏடிஎம் கார்டை கொடுத்து எடுத்துட்டு வர சொல்லுவீங்க. முடிஞ்ச வரையிலும் அடுத்தவங்க உதவியோடு நீங்கள் போய் ஏடிஎம் கார்டில் எடுத்துக்கிறது போல் உங்களால் உங்களோட அந்த சென்ஸுக்கு தகுந்தது போல் நான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் அப்படி முயற்சி எடுக்கலாம். அதோடு கூட பணத்தை பலவாறாக நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அஞ்சரை பெட்டியில் கொஞ்சம், அரிசி பானையில் கொஞ்சம், வட்டிக்கு கொஞ்சம் அப்படிங்கிற அந்த ஒரு பஞ்சு டயலாக்கே இருக்குது. அதுபோல் நீங்கள் பணத்தை இப்போ ஆண்களாக இருந்தால் நீங்கள் ஒரு இடத்துல ஒரு அதாவது உங்களோட கட்டில்லையோ உங்களோட செல்ஃப்லையோ அலமாரியிலையோ அப்படி அப்படி கொஞ்சம் சொற்பமாக வைக்கிறது, கொஞ்சம் நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கிறது. அதுபோல் ஒரு ஒரு ஐஸ்காரன் போகிறான் கீழே, அவங்கிட்ட கூகுள் பேன்னு நம்ம பண்ண முடியாது. இல்லை ஒரு உங்களுக்கு ஒரு சோன் பப்படிக்காரன் போகிறான், அது சாப்பிட்ணுன்னு தோணுது, அந்த நேரத்தில் கூகுள் பே அப்படின்னு நம்ம பண்ணிகிட்ருக்க முடியாது. அதுபோல் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு மெடிக்கல் உடனடி தேவைப்படுது, உடனடினா எமர்ஜென்சி கிடையாது, ஹாஸ்பிட்டலில் சேர்றது போல் இல்லை. ஆனால் உங்களுக்கு அது அந்த மாத்திரை கொஞ்சம் தீந்துருச்சு, ஒரு ரெண்டு மாத்திரை இருந்தால் பரவாயில்ல, உங்கள் பையன் சனி ஞாயிறு வருவான் வாங்கிட்டு வந்து தருவான், அது வரையிலும் அந்த தூக்கத்துக்கான ஒரு ரெண்டு மாத்திரை இல்லை. அப்போ பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட நீங்கள் கொடுத்து வாங்கிட்டு வர சொல்கிறீங்கங்கும்போது கண்டிப்பாக அதில் ஐம்பது நூறுரூபா நம்ம கையில் வச்சுக்கிறது போல். இப்படி நாம் ஒரு சொற்பமான அளவு பெண்களாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் உங்களோட பே அதாவது சாரீ இது போல் உங்களுக்கு எப்போ எவ்வளவு வந்து உங்களுக்கு ஞாபகங்கள் இருக்கும். ஏன்னா வயதாக ஆக நமக்கு ஞாபக மறதி வருது. அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு கை கெட்டுற இடத்துல ஒரு ரெண்டு மூணு இடத்துல அப்படி நீங்கள் வச்சு வரும்போது உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும், இந்த இடத்துல நம்ம வச்சுருக்கோம். உங்கள் பேர பிள்ளைகளே வருது, இல்லை பேர பிள்ளைகள் இல்லை பக்கத்து வீட்டு குழந்தைகள் ஏதோ ஒன்று அவங்க வீட்டுக்கு வந்த ஒரு சிறு குழந்தை உங்களையே சுற்றி சுற்றி பாட்டி பாட்டின்னு வருது, கண்டிப்பாக ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா நம்மளுக்கு கொடுக்கணும்னு தோணும் இல்லையா? அதுபோல் நம்மளை போலவே ஒரு வயதானவர் ரொம்ப முடியாதவர் அந்த ரோட்டில் நிற்கிறாரு, அவரை நீங்கள் இங்கே ஜன்னல்லேருந்து பார்க்குறீங்க, பக்கத்தில் ஒரு குழந்தைய கூப்பிட்டு ஒரு அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ கொடுத்து கீழே கொண்டுட்டு போய் நம்ம கொடுத்துட்டு வர சொல்கிறோம். இது போல்.
உங்களுக்கான பணத்தை உங்கள் குடும்பத்தார்கள் உங்களுக்கு தரும் பொழுது கண்டிப்பாக உங்களோட பேர்லேயே நீங்கள் போட்டுக்கிறது நல்லது. உங்களுக்கு வாரிசுதாரராக உங்கள் குடும்பத்தில் இருக்க யாராவது ஒருத்தரை போட்டுக்கும்போது உங்களுக்கு அப்புறம், அதாவது உங்களை மீறி அவங்க பணம் எடுக்க முடியாதுங்கிற சிஸ்டத்தில் நீங்கள் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இது குழந்தைகளை நம்பாமல் நம்ம செய்கிற காரியம்னு இல்லை. நமக்கு எப்பயுமே வாழ்நாளில் கமிட்மெண்ட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு இருந்தது போல தான் நம்ம பிள்ளைகளுக்கும் இருக்கும். ஆனால் நம்மளோட தேவையை நமக்காக நாம் பணத்தை ஒதுக்கிக்கும் போது நம்ம குழந்தைகளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. அதுக்காக இந்த சிஸ்டத்தில் போகிறது ரொம்ப நல்லது நமக்கும் நம் குழந்தைகளுக்குமே.